Hello guys, welcome to our channel Study with Niha. So இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா civil procedure code. So civil procedure code பார்க்கறதுக்கு முன்னாடி லா அப்படின்றது ரெண்டு விதமா இருக்கும், சப்ஸ்டான்ஷியலா, ப்ரொசீஜரலா. ஸோ சப்ஸ்டான்ஷியல் லானா என்னன்னு பார்த்தா ரைட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸை பத்தி பேசும். எக்ஸாம்பிளுக்கு என்னென்ன சிவில் லாஸ் இருக்கு, Partnership Act, Contract Act, Sales of Goods Act. So இந்த மாதிரி நிறைய சிவில் லாஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் எதை பத்தி பேசும் அப்படின்னா ரைட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸை பத்தி பேசும். ஸோ அந்த ரைட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸை என்ஃபோர்ஸ் பண்றதுக்கு கொண்டு வந்த லாஸ் தான் procedural laws. So one of the procedural law தான் civil procedural law. So இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடியதான் civil procedure code. So civil procedure code வந்து 1908ல இருக்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி first time civil procedure code எப்போ வந்ததுன்னு பார்த்தா 1859. ஸோ 1859ல தான் சிவில் ப்ரொசீஜர் கோட் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நிறைய ஃபர்தர் அமெண்ட்மெண்ட் பண்ணி இப்போ கொண்டு வந்ததுன்னா civil procedure code 1908. So இதுக்கு அப்புறமா இது வந்து 30+ டைம்ஸ் வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல மெயினாக என்ன சொல்லலாம் அப்படின்னா 1999ல கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட், 2002ல கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட். 2002ல எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா IT Act வந்துச்சு 2002ல தான். ஸோ அந்த ஆக்ட்ல நிறைய ரைட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் என்ன மாதிரி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் இதுல ஆட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து 2015ல வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருந்தாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தா கமர்ஷியல் கோட் வந்து அப்பதான் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ அதோட ப்ரொசீஜர்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் இதுல ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து மெயின் அமெண்ட்மெண்ட், இது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ இப்போ cpc அப்படின்றது ரெண்டு விதமா இருக்கும். 158 செக்ஷனும் 51 ஆர்டர்ஸும் சேர்ந்தது தான் சிவில் ப்ரொசீஜர் கோட். ஸோ இந்த 51 ஆர்டர்ஸ் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஷெடியூல்ல தான் சொல்லியிருக்காங்க. முதல்ல 4 ஷெடியூல் இருந்திருக்கும். அதுல 3 ஷெடியூலை வந்து ரிப்பீல் பண்ணிட்டு ஒரு ஷெடியூல் மட்டும்தான் இப்ப நம்மளுக்கு இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் ஷெடியூல்ல சொன்னப்பட்டதுதான் ஆர்டர் 51. அந்த ஆர்டர் 51ல 21 ஆர்டர்ல மட்டும் 106 Rules வந்து இருக்கு. ஸோ இப்போ நம்ம எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ ஸோ அவ்வளோ டீசெண்டாக நம்ம வந்து சிபிசியில் கவர் பண்ணலாம். ஸோ செக்ஷன் 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டா short title, extent, commencement. So எல்லா ஆக்ட்லையுமே செக்ஷன் 1 வந்து ஷார்ட் டைட்டில், கமென்ஸ்மெண்ட், எக்ஸ்டென்ட் இதை பற்றி தான் பேசும். ஸோ இங்கேயுமே செக்ஷன் 1 வந்து ஷார்ட் டைட்டில், எக்ஸ்டென்ட், கமென்ஸ்மெண்ட் சொல்லுது. ஸோ இந்த ஆக்டோட நேம் வந்து CPC 1908, civil procedure code 1908. இதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ கமென்ஸ்மெண்ட் அப்படின்னா இது 1 ஜனவரி 1909ல வந்து கமென்ஸ்மெண்ட்டுக்கு வருது. நெக்ஸ்ட் இதோட எக்ஸ்டென்ட், இது அப்ளை ஆகும் அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. ஸோ மொதல் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு அப்ளை ஆகாது. 2019 ரீஆர்கனைசேஷன் Act மூலியமா ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீருக்குமே இந்த cpc வந்து அப்ளை ஆகும். ஸோ எங்க இது அப்ளை ஆகாது அப்படின்னு பார்த்தா ஸ்டேட் ஆஃப் நாகாலாந்துக்கும் ட்ரைபல் ஏரியாஸ் அசாம் சைட்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த சைட்லாம் இந்த cpc அப்படின்ற ப்ரொசீஜர்லாம் வந்து அப்ளை ஆகாது. ஆனா ஸ்டேட் கன்சென்ட் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த cpc வந்து அங்க அப்ளை ஆகும். ஸோ இதுதான் செக்ஷன் 1 வந்து பேசுது. Next definition clause section 2. So section 2 வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செக்ஷன் 2 சப் கிளாஸ் 1ல வந்து கோட் அப்படின்னா என்னன்னு சொல்றாங்க. கோட் அப்படின்னா ரூல்ஸும் சேர்ந்தது தான் கோட் அப்படின்றது.
அதாவது இந்த Act கீழே ஆர்டர் 51 வரைக்கும் இருக்கும். அந்த 51 ஆர்டர்ஸ்லயுமே ஒவ்வொரு ஆர்டருக்கு கீழே நிறைய விதமான Rules இருக்கும். அதுல நம்ம 21 ஆர்டர்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல 106 Rules வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்க ரூலையும் சேர்த்தது தான் கோட் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் 2 சப் கிளாஸ் 2ல வந்து டிகிரி. ஸோ டிகிரி வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது இல்லை, செப்பரேட்டா டீடைல்டா இன்னொரு வீடியோல பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் அடுத்து ஸ்கிப் பண்ணிடலாம். Section 2 sub clause 3 decree holder. So decree holder அப்படின்னா யாருன்னு பார்த்தா, ஸோ யாருக்கு ஃபேவரா ஒரு ஜட்மெண்ட் வருதோ ஸோ அவங்கள தான் டிகிரி ஹோல்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஒரு case Raja soap factory versus Santara Raj. So இந்த கேஸ்ல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இந்த கேஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, ஹோல்டர் அப்படின்றவங்க வந்து பார்ட்டிஸா தான் இருக்கணும். அதாவது சூட்ல அவங்களும் பார்ட்டிஸா இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஸோ யாருக்கெல்லாம் அந்த பெனிஃபிட் போய் சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ ஸோ அவங்களுமே டிகிரி ஹோல்டர் தான் அப்படின்னு இந்த கேஸ்லால சொல்லியிருப்பாங்க. Next foreign court. Foreign court வந்து 2 சப் கிளாஸ் 5ல சொல்றாங்க. ஃபாரின் கோர்ட்னா என்னன்னு பார்த்தா அவுட் சைட் இந்தியா. ஸோ இந்தியால இருந்து வெளியே இருக்கக்கூடிய எல்லா கோர்ட்டுமே ஃபாரின் கோர்ட் தான். ஸோ அந்த கோர்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எஸ்டாப்ளிஷோ கண்டினியூ பண்ண மாட்டாங்க. ஸோ என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்தியாவை தவிர்த்து வெளியே இருக்கக்கூடிய எல்லா கோர்ட்டுமே ஃபாரின் கோர்ட் தான். ஸோ அது தெரிஞ்சுக்கிட்டா போதும். நெக்ஸ்ட் 2 சப் கிளாஸ் 6ல வந்து ஃபாரின் ஜட்மெண்ட். ஸோ ஃபாரின் ஜட்மெண்ட்மே நம்ம செப்பரேட் வீடியோல டீட்டெயில்டா பார்ப்போம். ஸோ அதை எப்படி என்ஃபோர்ஸ் பண்றது, ஸோ என்னென்ன கண்டிஷன்லாம் இருக்கு ஒரு ஃபாரின் ஜட்மெண்ட் வந்து நம்ம இந்தியால செல்றதுக்கு அப்படின்னு பார்த்தா, ஸோ நிறைய கண்டிஷன்ஸ் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் டீட்டெயில்டா இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Next 2 sub clause 7 government pleader. So criminal லால வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள மாதிரி சிவில் லால இருக்கக்கூடியவங்க கவர்மெண்ட் பிளீடர். ஸோ கவர்மெண்ட்க்கு ஃபேவரா வந்து ஆஜராவாங்க. ஸோ அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அந்த கவர்மெண்ட் பிளீடரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இந்த கோட்ல என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ ஸோ அதெல்லாம் அந்த கவர்மெண்ட் பிளீடர் வந்து பண்ணுவாரு. ஸோ கவர்மெண்ட் பிளீடரோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பிளீடருமே கவர்மெண்ட் பிளீடர் அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் 7Aல வந்து ஹை கோர்ட், 7Bல வந்து இந்தியா இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்ச விஷயம் தான், பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் 2 சப் கிளாஸ் 8ல வந்து Judge. ஜட்ஜுனா யாரு அப்படின்னு பார்த்தா presiding officer of civil court. So civil கோர்ட்டோட தலைமை நீதிபதி தான் Judge அப்படின்னு சொல்லுவாங்க. தலைமை அதிகாரியை தான் ஜட்ஜுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க. கிளாஸ் 10ல வந்து ஜட்மெண்ட் டெப்டா. ஸோ ஜட்மெண்ட் டெப்டானா யாருக்கு அகேன்ஸ்டா ஒரு ஜட்மெண்ட் வந்திருக்கோ அவங்கள தான் ஜட்மெண்ட் டெப்டான்னு சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தா ஏ பி மேல கேஸ் போட்டிருக்காரு. ஸோ ஜட்மெண்ட் என்ன வருது அப்படின்னா ஏக்கு ஃபேவரா வருது. அப்ப அவர் வந்து டிகிரி ஹோல்டர். யாருக்கு அகேன்ஸ்டா வந்துச்சோ, பிக்கு அகேன்ஸ்டா வந்துச்சோ, அப்ப அவரு ஜட்மெண்ட் டெப்டார் அப்படின்னு சொல்லுவாங்க.
2 சப் கிளாஸ் 11ல வந்து லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்னா யாருன்னு சொல்றாங்க. ஸோ ஒருத்தவர் இறந்ததுக்கு அப்புறமா ஸோ அந்த கேஸை யார் நடத்துறாங்களோ அவங்கள தான் லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி அவங்களோட ஹேர்ஸ் வந்து வருவாங்க. இந்த கேஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கஸ்டடியன் ஆஃப் பிரான்ச்சஸ் பிரான்கோ இந்த கேஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, ஸோ ஒரு லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்றவர் வந்து ஹேர்ஸா மட்டும் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒருத்தவர் இறந்ததுக்கு அப்புறம் யார் அந்த கேஸை வந்து எடுத்து நடத்துறாங்களோ ஸோ அவங்க எல்லாருமே லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்றது கீழே வருவாங்க. வெறும் ஹேர்ஸ் மட்டும் தான் வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்னு இந்த கேஸ்ல சொல்லியிருப்பாங்க. 2 சப் கிளாஸ் 9ல ஜட்மெண்ட்னா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. ஜட்மெண்ட் அப்படின்னா என்னன்னா, statement given by the judge on the ground of a decree or order. So டிகிரியை வச்சு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட் தான் ஜட்மெண்ட்னு சொல்றாங்க. ஸோ டிகிரி ஆர்டர் அப்படின்னா என்னன்னா, ஸோ சிம்பிளா பார்ப்போம். டிகிரினா என்னன்னா டிட்டர்மினேஷன் ஆஃப் ரைட். ஸோ இவங்களோட ரைட் என்ன அப்படின்றது டிட்டர்மைன் பண்றது. ஸோ அதை வச்சு பண்ணக்கூடிய ஸ்டேட்மெண்ட் தான் ஜட்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சிம்பிளா சொன்னோம் அப்படின்னா, ஸோ ஒருத்தவங்களோட ரைட்ஸை வந்து டிட்டர்மைன் பண்றாங்க அப்படின்னா எந்த ரீசனை வச்சு டிட்டர்மைன் பண்றாங்களோ அதுதான் ஜட்மெண்ட். ஸோ ஒரு டிகிரி பாஸ் பண்றாங்க, டிகிரி அப்படின்னா இவங்களுக்கு இதான் இவங்களுக்கு ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதை வச்சு இதான் அவங்களுக்கு ரைட் அப்படின்னு சொல்றாங்க, எந்த ரீசனை வச்சு அப்படின்னு சொல்றதுதான் judgement. So reason. So judge வந்து டிசிஷன் எடுக்க எந்த ரீசனை வச்சு அந்த டிசிஷன் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றதுதான் ஜட்மெண்ட். ஸோ டிகிரி அப்படின்னா ஜஸ்ட் அவங்க வந்து என்ன இவங்களோட ரைட் என்ன அப்படின்னு மட்டும் டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பிக்கு தான் சேரணும் அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்கிறது வந்து டிகிரி. ஆனா எதை பேஸ் பண்ணி என்ன ரீசன்காண்டி அது பிக்கு தான் சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்றது ஜட்மெண்ட். ஜட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 4 காம்பனெண்ட் வந்து கண்டிப்பா இருக்கணும். First fact of the case. So அந்த கேஸ்ல என்னதான் நடந்துச்சு அப்படின்ற fact. Second one issue. So அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றது. தேர்ட் ஒன் வந்து என்ன அந்த பிரச்சனைக்கு என்ன டிசிஷன் எடுத்தாங்க. ஸோ ஏக்கும் பிக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா ஃபைட் போகுது அப்படின்னா, ஸோ ஏ வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு என்டைட்டில் தானா அப்படின்றது இஷ்யூ. ஸோ இஷ்யூவோட டிசிஷன் என்ன அப்படின்னா ஏ தான் இதுக்கு என்டைட்டில் அப்படின்னு சொல்றது. ஃபோர்த் ஒன் வந்து அந்த டிசிஷன் எடுக்கக்கூடிய ரீசன் என்ன அப்படின்றத சொல்லியிருக்கிறது. ஸோ இந்த நாலுமே கண்டிப்பா ஒரு ஜட்மெண்ட்ல வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 சப் கிளாஸ் 14ல ஆர்டர்னு என்னன்னு சொல்லியிருப்பாங்க. Formal expression of any decision of a civil court which is not a decree is an order. So civil court கொடுக்கக்கூடிய டிசிஷன் எதெல்லாம் டிகிரிக்கு கீழே வராதோ ஸோ அதுதான் ஆர்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏ வந்து பி மேல ப்ராப்பர்ட்டி ஷூட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ ஏ வச்சிருக்கிறது பி வச்சிருக்கிறது ஏவோட ப்ராப்பர்ட்டி அப்படின்னு ஏ வந்து கேஸ் ஃபைல் பண்றாரு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, கேஸ் இன்னும் ஃபைனல் ஆகல, யாரோட ப்ராப்பர்ட்டினே அதை இன்னும் டிசைட் பண்ணல அப்படின்ற பட்சத்துல பி வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கும் போதே இடையில ஒரு பெட்டிஷன் போடுறாரு. என்ன அப்படின்னா, அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நானே வச்சு பார்த்துட்டு இருக்கேன், அப்படி நான் பார்க்காம விட்டோம் அப்படின்னா அது ரொம்ப டேமேஜ் ஆயிரும். ஏன்னா தெரியல, சிவில் ஷூட் அப்படின்றது ஒரு 10-15 வருஷம் போகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த அப்போதைக்கு 10-15 வருஷம் நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாது அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப டேமேஜ் ஆயிரும். அதனால பி என்ன பண்றாருன்னா இடையில ஒரு பெட்டிஷன் போடுறாரு. ஸோ அதை வந்து கேஸ் முடியிற வரைக்கும், யாரோட ப்ராப்பர்ட்டின்னு கேஸ் வந்து சொல்ற வரைக்கும் நானே அதை பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போடுறாரு. கோர்ட்டுமே இப்போதைக்கு நீங்களே பாத்துக்கோங்க அப்படின்னு ஒரு டிசிஷன் கொடுத்துட்றாங்க அப்படின்னா ஸோ அதுதான் ஆர்டர். ஸோ கேஸை மொத்தமா டிஸ்போஸ் பண்றதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு விஷயம் இடையில தேவைப்படுதுன்ற பட்சத்துல Court வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறது தான் ஆர்டர். ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஓஎஸ் அப்படின்ற ஒரிஜினல் சூட்னு சொல்லுவாங்களா, ஸோ அது எல்லாத்துக்குமே கொடுக்கக்கூடியது டிகிரி. ஓபி, ஹெச்எம்ஓபி, எம்சிஓபி, ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கொடுக்கக்கூடியது ஆர்டர். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 சப் கிளாஸ் 12 வந்து மீன் ப்ராஃபிட்னு என்னன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு ராங்ஃபுல் பொசிஷன் மூலியமா கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டை தான் மீன் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து ஏ பி ரெண்டு பேர் இருக்காங்க. ஏ வந்து ஃபாரினுக்கு போய் 15 வருஷம் ஆச்சு. ஸோ அவரோட வீடு இங்கதான் இருக்கு, இந்தியால தான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, பி வந்து இந்தியாக்காரரு. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள வந்து இல்லீகலா நுழைஞ்சு அந்த நல்லா அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையுமே கிளீனா நீட்டா பண்ணிட்டு அதை வந்து ரெண்ட்டுக்கு விட்டுறாரு. ஸோ ரெண்ட்டுக்கு விடுறது மூலயமா அவருக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்குது அப்படின்னா ஸோ அதுதான் மீன் ப்ராஃபிட் அப்படின்றது. நெக்ஸ்ட் ஏ வந்து ஃபாரின்ல இருந்து இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏ வந்து பி மேல கேஸ் ஃபைல் பண்ணாரு அப்படின்னா ஸோ எவ்வளவு ப்ராஃபிட்டை வந்து அவர் வாங்கியிருக்காரோ பி அந்த ரெண்ட் விட்டது மூலியமா அந்த ப்ராஃபிட்டை கேட்கக்கூடிய ரைட்ஸ் வந்து ஏக்கு இருக்கு. ஸோ அதுதான் மீன் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு கேஸ்ல பார்த்தோம் அப்படின்னா நடராஜா ஆச்சாரி வெர்சஸ் பாலம்பால் அம்மாள். ஸோ இந்த கேஸ்ல மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மீன் ப்ராஃபிட்டை வந்து மூணு விதமான ஷூட் மூலியமா கேட்க முடியும். Suit for recovery of possession. So நான் என்னோட ப்ராப்பர்ட்டி ராங்ஃபுல்லா ஒருத்தன் வச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தா அவன் வந்து ரொம்ப நாளா ராங்ஃபுல்லா வச்சு நிறைய ப்ராஃபிட்டை வந்து கெயின் பண்ணியிருக்கான் அப்படின்னா ஸோ அந்த ப்ராஃபிட்டை வந்து நான் கேட்க முடியும். அதுவும் மீன் ப்ராஃபிட் கீழே தான் வரும். ஸோ நான் வந்து எப்ப கேட்க முடியும் அப்படின்னா past and future. So case நான் போட்டதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் எவ்வளவு ஏர்ன் அந்த ப்ராஃபிட் எடுத்திருக்கான், கேஸ் போட்டதுக்கு அப்புறமாவும் சில பேர் ப்ராப்பர்ட்டி வந்து யாரோடதுன்னு டிசைட் ஆகாம இருக்கும்ல, ஸோ அது மூலயமா அவரே வச்சு அந்த ப்ராஃபிட்டையும் எடுத்திருந்தாரு அப்படின்னா அதுக்கப்புறமா என்னோட ப்ராப்பர்ட்டி தான் அப்படின்னு Court சொல்றாங்க அப்படின்னா கேஸ் போட்டதுக்கு அப்புறமே ஃபியூச்சரா அவர் எவ்வளவு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணாலும் ரெண்டையும் பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர் ப்ராஃபிட்டை வந்து சேர்த்து என்னால வாங்கிக்க முடியும். செகண்ட் ஒன் வந்து suit for partition by tenant. So tenant வந்து நிறைய டெனன்ட் இருக்காங்க, இது வந்து ராங்ஃபுல் அப்படின்றது கீழே வராது. நிறைய டெனன்ட் இருக்காங்க, அவங்க வந்து ரெண்ட் கொடுக்காம விடுறாங்க அப்படின்ற பட்சத்துல அதுவும் மீன் ப்ராஃபிட்டுக்கு கீழே தான் வரும், அதையும் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா அது வந்து ராங்ஃபுல் அப்படின்றது பொசிஷனுக்கு கீழே வராது. தேர்ட் வந்து suit for partition by Hindu joint family. So ஒரு ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கு, எனக்கு வந்து ப்ராப்பர்ட்டி செப்பரேட்டா வேணும் அப்படின்னு நான் ஒரு பார்ட்டிஷன் சூட் ஃபைல் பண்றேன். ஸோ அப்ப அந்த பார்ட்டிஷன் எனக்கு நான் கேட்கக்கூடிய அந்த பில்டிங் இருக்கு பாத்தீங்களா? ஸோ அந்த பில்டிங் வந்து ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கும்போது அதை லாபம் நிறைய எடுத்திருப்பாங்க, அதை ரெண்ட்டுக்கோ இல்ல மார்க்கேஜ்க்கோ எதுக்காவது விட்டு. ஸோ அப்போதைக்கு என்னால அந்த ப்ராஃபிட் வந்து கேட்க முடியும். ஆனா இதுல என்ன விஷயம் அப்படின்னா, என்னால ஃபியூச்சரா, அதாவது நான் கேஸ் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமா எவ்வளவு ப்ராஃபிட் வந்துச்சோ அதை மட்டும்தான் என்னால கேட்க முடியுமே தவிர, நான் கேஸ் போடுறதுக்கு முன்னாடி நிறைய ப்ராஃபிட் வந்துருந்துச்சுன்னா அதை என்னால கேட்க முடியாது. ஸோ இது டெஃபினேஷன் கிளாஸ். நம்ம டிகிரி, ஃபாரின் ஜட்ஜ்மெண்ட் இதெல்லாம் நெக்ஸ்ட் செப்பரேட்டா டீட்டெயில்டான வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.